என்னதான் டீம் மாறினாலும் எங்களோட உறவு முறை என்னைக்கும் மாறாதுப்பா. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ கூட தோனி தீபக் சாகரோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்று ஜடேஜா ரன் அவுட் ஆனவுடனே தோனி வந்து பேட்டிங் பண்ண வந்தாருங்க. அவர் வரும்போது சும்மா ஸ்டேடியமே பயங்கர வைப்பாக வந்து இருந்துச்சுங்க. நீ போட்டு வச்ச தங்க கோடம் அப்படின்ற பாட்டெல்லாம் வந்து போட்டு மனுஷன் கெத்தாக பேட்டிங் பண்ண வந்து நின்னாரு. அவர் வந்து நின்னப்ப deepak chahar வந்து தோனி பக்கத்தில் சில்லி பாயிண்ட்ல நின்று அவரை வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தாருங்க. அதுக்கப்புறம் வந்து மேட்ச் முடிஞ்ச உடனே என்னாச்சு அப்படின்னா, எல்லா பிளேயர்ஸும் லைனாக வருவாங்கள்ல, அப்போ தோனி கரெக்டாக தீபக் சாகரை மட்டும் பேட்டிலே அவரை பின்னாடி ஒரு தட்டு தட்டினாருங்க. என்னைய அவளை கிண்டல் பண்ணுற, இந்தா வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு தட்டு தட்டினாரு. இப்போ இந்த வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இதை பார்த்து எல்லாரும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாருங்கப்பா deepak chahar வந்து இப்போ சிஎஸ்கேலேருந்து மும்பைக்கு போயிட்டாரு. என்னதான் அவர் டீம் மாறினாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை பாருங்க. deepak chahar சிஎஸ்கேல இருக்கும்போது தோனி எப்படி அவர்கிட்ட நடந்துக்கிட்டாரோ அதே மாதிரி தான் இப்போ கூட இவங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கு. உண்மையிலே எல்லா பிளேயர்ஸும் இதே மாதிரி வந்து இருக்கணும்ப்பா, அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை இப்படியே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு எல்லாருமே இவங்களை பயங்கரமாக பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ உண்மையிலே deepak chahar dhoni ரிலேஷன்ஷிப் வந்து முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தாங்க இப்பயும் கண்டினியூ ஆகுது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நிறைய ஃபன் மூமெண்ட்ஸ் வந்து நடக்கும். 2023 IPL ஃபைனலில் கூட என்ன ஆச்சு அப்படின்னா, கப்பெல்லாம் வின் பண்ணதுக்கப்புறம் deepak chahar பாவம் மனுஷன் தோனி கிட்ட போய் ஒரு ஆட்டோகிராஃப் போடுத்தல அப்படின்னு வந்து கேட்டார். அதுக்கு தோனி என்ன தெரியுமா சொன்னார், உனக்கெல்லாம் ஆட்டோகிராஃப் கிடையாது போயா, ஒரு கேட்சை ஒழுங்காக பிடிக்க முடியல, உனக்கு ஆட்டோகிராஃப் வேற வேணுமா அப்படின்னு அவரை பயங்கரமாக அலைய விட்டு அதுக்கப்புறம் தாங்க ஆட்டோகிராஃபே வந்து போட்டார். ஸோ அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி தோனி கூட ஒரு தடவை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு எப்பவுமே deepak chahar வந்து ஒரு கிக்கு மாதிரி, deepak chahar இல்லை அப்படின்னா என்னையா அந்த மனுஷன் இல்லையே அப்படின்னு தோணும். இதே deepak chahar என் கூட இருந்தாருன்னா என்னடா இவன் தோண தோணன்னு பேசிகிட்டே இருக்கானேன்னு தோணும். அது மாதிரி தான் deepak chahar கூட இருக்கிறது ஒரு கிக்கு மாதிரி அப்படின்னு தோனியே ஒரு தடவை வந்து சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்கிட்டேயும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து இருக்குங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏன்பா இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு தெரியுதுல, தோனி கண்டரில் deepak chahar எப்பயுமே நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுப்பாரு. அப்படி இருக்கும்போது அவரை ஏன்பா இந்த தடவை டீமில் எடுக்கலை, அவரை ஏன்பா மும்பை எடுக்க விட்டீங்க அப்படின்னு இந்த மாதிரி ஃபேன்ஸ் வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.